பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தீயவர் குழி நடுங்க ரொம்ப ஒரு சூப்பராக பண்ணியிருக்காரு டைரக்டரு தினேஷ் சார். அவருடைய கடுமையான உழைப்பு, ஒரு ஒரு பிரேமுமே பார்த்து பார்த்து பண்ணார். ஒரு ஒரு லொக்கேஷனும் தேடி கண்டுபிடிப்பார், லொக்கேஷன் எங்கே இருக்குன்ட்டு. நமக்கே தெரியாத லொக்கேஷன்லாம் சென்னையில் காமிச்சார் அவர். ஆக்சுவலி புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க, அந்த லொக்கேஷன் கூட காமிச்சார் அவர். நம்ம ஈவிபி எதிரில் குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய லொக்கேஷன்லாம் புது புது லொக்கேஷன்லாம் காமிச்சு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, ஓ இங்கே இடம் வாங்கினா நல்லா டெவலப் ஆகும் பொழுது அப்படின்ட்டு. அந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பராக நிறைய தேடி தேடி பண்ணியிருக்காரு இந்த படத்தில். எனக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. Thank you sir, Dinesh sir. அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப நன்றி சார், அருள்குமார் சார். அர்ஜுன் சார், நான் ஆக்சுவலி அர்ஜுன் சாரோட மிகப்பெரிய ரசிகன் நான். அவரோட எல்லா படங்களும் நிறைய நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அவர் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது நான் அவர் ஒரிஜினலாக போலீஸ் நினச்சேன் சார். ஒரிஜினல் போலீஸ் போல. என் ஃப்ரெண்டுலாம் அவரை பார்த்து போலீஸ் ஆனவங்களாம் இருக்காங்க உண்மையிலேயே. அந்த அளவுக்கு ஒரு அவரோட பிசிக்கு எல்லாமே. அவர் படம்லாம் பார்த்தீங்கன்னா சுபாஷ், ஜெய்ஹிந்து, தாயின் மணிக்கொடி, சுதந்திரம், இந்த படம்லாம் பார்த்தா நம்மளுக்கு அப்படியே அந்த எனர்ஜி வரும், அந்த சுதந்திர நாட்டுப்பற்று வரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹீரோ அவர். எனக்கு மனசுக்கு பிடிச்ச ரொம்ப ஹீரோ. சின்ன வயசுல நிறைய நாங்கள் அவரை பற்றி பேசுவோம். டேய் அந்த ஜெய்ஹிந்த் படத்தில் அவர் மலை மேலே ஏறதுல அந்த கயிறை பிடிச்சி தூக்கி அடிப்பார், அப்படி இப்படி நிறைய பேசி அவரை பற்றி நான் விவாதம் பண்ணியிருக்கேன் ஸ்கூலில். அந்த அளவுக்கு அவரோட ஃபேன் நான். அவர் படம் நிறைய படம், அவர் பார்க்காத படம் கூட நான் பார்த்துருக்கேன். அண்ணனுக்கு ஜே, பிரதாப், நிறைய படங்கள் வருது. எல்லா படமும் பார்த்துட்டு நாங்கள் பேசுவோம் உண்மையிலே. ஆமாம், பிரதாப் டைரக்டர் பார்த்தீங்களா சார்? அப்படி சொல்ல வர்றேன் சார், நீங்கள் மறந்து போன படங்கள் கூட சொல்கிறேன் சார். சேவகன், சேவகன் அந்த மாதிரி நீங்கள் சப்போஸ் இப்போ உங்க மனசில் இருக்குமா தெரியாது சார், எனக்கு இருக்குது அந்த படங்கள்லாம் ஞாபகத்தில் இருக்குது. ஸோ அந்த தேட்டர் வரைக்கும் நமக்கு அந்த தேட்டரில் போய் நாங்கள் உட்காந்து பார்த்தது ஃபேமிலியோட. எங்கள் அப்பாவும் அர்ஜுன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன். அவர் எங்களை கூட்டு போய்ட்டு எந்த படம் கூட்டு போயிடுவார் சார் எங்களை. ஸோ அந்த அளவுக்கு வந்து சாரை வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போ அவர் படத்தில் அவர் கூட நடிக்கும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது எனக்கு. ஸோ நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து, ஏன்னா ஒரு ஒரு சீனுமே வேற அப்படியே உணர்ச்சியாக இருக்கும் நம்மளுக்கு படம் பார்க்கும்போதெல்லாம். அவர் பண்ணுற ஒரு ஒரு படமுமே வந்து ஒரு நல்ல குணத்தை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தணும். ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும், நம்ம நாட்டுக்காக ஏதாவது செய்யணும், அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து உருவாக்குனது வந்து அர்ஜுன் சார் படங்கள் தான். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. அது மட்டும் சொல்ல முடியாது, அவர் ஆக்ஷன் கிங் மட்டும் இல்லை, சில இடத்துல ரியாக்ஷன் கிங்காகவும் பண்ணியிருக்காரு சார். இந்த நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூ, அந்த சாங்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் என் ஒய்ஃப்ல ரிங்டோனாக வச்சிருக்காங்க சார் உண்மையிலே. அந்த அளவுக்கு அவர் படங்கள் வந்து இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா ரிதம் படத்தில் வந்து தீம் தன்னா அந்த சாங்லாம் வந்து தண்ணியை தனித்தனியாக லவ் பண்ணுவார். அப்படி எடுத்து அந்த சாங்லாம் வேற லெவலில் பண்ணியிருப்பார். அவ்வளோ சார். நான் வந்து சார் ஒரு ஃபேன் பாயாக பேசிட்டு இருக்கேன் சார், நீங்கள் ஒத்துக்காதீங்க சார். ஸோ ஆமாம், ஏன்னா எல்லாருமே தாய் தந்தையோட பேரை தான் பச்சை குத்துவாங்க. தாயின் மணிக்கொடியே பச்சை குத்துறது நம்ம அர்ஜுன் சார் தான் சுதந்திர கொடியை பச்சை குத்திட்டு இருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து நிறைய வாட்ச் பண்ணியிருக்கேன், அவரை ரசிச்சிருக்கேன். ஸோ அவர் கூட நடிச்சதுல ரொம்ப ரொம்ப பெருமை sir. Thank you so much sir. அப்புறம் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ், அவங்க வந்து ஒரு வெர்சடைல் ஆக்டர். அவங்க ஒரு அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. அப்படியே நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு வந்து படத்தில் நடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரொம்ப க்ளோஸ் ஹார்ட்டாக வந்து ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுவாங்க. ரொம்ப பிடிக்கும். அவங்க கூட நடிச்சிருக்கேன். ஸோ மற்றபடி நிறைய அரசியல் பிரமுகர்கள்லாம் வந்திருக்காங்க சார். வணக்கம் சார். மற்ற ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து என்னுடைய வணக்கங்கள், நன்றிகள். படம் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு படமாக வரணும். கண்டிப்பாக கண்டிப்பாக போகலாம் சார். ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு போகலாமான்ட்டு. யார் கூட சார்? ஓகே. ஸோ வெளியே இந்த படத்தில் நடித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. Thank you so much. படம் நல்லபடியாக வெற்றி அடைய கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you, thank you, thank you, thank you.